Jyothi peedam நமக, ஓம் ஜோதி பீடம் நமக. ஜோதி பீடம் நமக, ஓம் ஜோதி பீடம் நமக.
நமஸ்தே. நம்ம ஜோதி பீடத்தின் சார்பாக நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். இந்த சக்கரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாந்திரிக சக்கரங்களில் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற சக்கரம் பார்த்தீங்கன்னா செல்வ கணபதி சக்கரம். இந்த சக்கரத்தை வந்து ஒரு செப்பு தகட்டில் எழுதிக்கணும். செப்பு தகட்டில் எழுதி வச்சுக்கிட்டு தினமும் மூறப்படி மு முறைப்படி பூஜை செஞ்சு வந்தாவே போதும், செல்வம் அமோகமாக சேரும். ஆடம்பர வாழ்க்கை நல்லபடியாக வாழலாம். எல்லா வகையான சுகங்களையும் எளிதில் அனுபவிக்கலாம். வெளிநாடு செல்பவர்கள் கண்டிப்பாக இந்த சக்கரம் மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சக்கரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சக்கரமே. ஓம் செல்வ கணபதியே நமோ நம, அவ்வளோதான். இதே வந்து ஒரு செப்பு தகட்டில் எழுதிக்கணும், அதுதான் சக்கரமே. ஒரு செப்பு தகட்டில் எழுதிக்கிட்டு தினமும் அதை வந்து முறைப்படி சுத்தியுடன் பூஜை செய்யணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி சக்கரம் எழுதுகிற முறை வந்து பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். எல்லா வீடியோலையும் குறிப்பாக சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சக்கரம் எழுத தெரியாதவங்க சக்கரம் எழுதுனா பழிக்காமல் போயிடும். அவ்வளோ பெரிய பூஜையை அவ்வளோ நாள் வந்து நீங்கள் வீணாக்கின மாதிரி ஆகிடும். அது ஆகக்கூடாதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். இந்த விஷயத்தை அடிக்கடி சொல்ல வேண்டிய காரணம் இதுதான். இந்த பூஜை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல், அவல், பாயசம், வடை, சுண்டல், கொழுக்கட்டை, பால் பழம், ஒம்பது வகையான பூவு, தேங்காய், வெத்தலைப்பாக்கு. இந்த பூஜை செய்யக்கூடிய முறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சாமி ரூமில் ஒரு மனையோ பலகையோ போட்டு அதுக்கு மேலே சக்கரத்தை வந்து சாய்வாக சாய வச்சு, கிழக்கு முகம்தான், எல்லாமே கிழக்கு முகம்தான் எழுதப்பட்ட இந்த சக்கரத்தை வந்து சாய வச்சு அதை சுற்றியும் வந்து ஒம்பது அகல் விளக்கு ஏற்றணும். அந்த சக்கரத்துக்கு சுற்றியும் மனைக்கு கீழே சுற்றியும் ஒம்பது அகல் விளக்கு ஏற்றணும். ஏற்றுனதுக்கப்புறமா பலகைக்கு முன்னாடி வெண்பொங்கல், அவல், பாயாசம், கொழுக்கட்டை ஏற்கனவே சொன்ன இல்லைங்களா, அந்த படையல், தேங்காய், வாழைப்பழம் எல்லாமே வச்சு பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிவிட்டு தூப தீபம்லாம் காமிச்சிட்டு நிவேதனம் செஞ்சுக்கிட்டு அதுக்கு எதிரில் நீங்கள் உக்காந்து நிதானமாக ஒரு ரெண்டு நிமிஷம் மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு ஒருநிலைப்படுத்திக்கிட்டு உச்சரிப்பு மாறாமல் இந்த மந்திரத்தை சொல்லணும். manthiram என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொர்ண கணபதே நமோ நம, சூர கணபதே நமோ நம, செல்வ கணபதே நமோ நம, எனக்கருள் தாராய் சுவாக. இதுதான் manthiram. இவ்வளோ சின்ன மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு ஜபிக்கணும். தொடர்ந்து இருபத்தி ஏழு நாள் ஜபிச்சா போதுமானது. செல்வங்கள் தானாய் வந்து சேரக்கூடிய ஒரு manthiram அப்படின்றது மறக்காமல் சொல்லலாம். தவறாமல் வந்து இதை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா சில வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, முடியாதவங்க இருபத்தி ஏழு நாளாவது பண்ணுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பண கஷ்டமும் நீங்கி நல்லதொரு நிலைமையை நீங்கள் அடைஞ்சிருவீங்க அப்படின்றது நம்ம சித்தர்களுடைய வாக்கு. இதுபோல் சித்தர்கள் வழியில் வரக்கூடிய மாந்திரிகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன்.
ஜோதி பீடம் நமக, ஓம் ஜோதி பீடம் நமக. ஜோதி பீடம் நமக, ஓம் ஜோதி பீடம் நமக.
சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.